TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகமே அதிர்ச்சியோட பார்த்து கொண்டிருந்த ஒரு பரபரப்பான சம்பவம் நேற்று நடந்தது. அப்போ நாங்களும் அதை பற்றி கதைக்கத்தானே வேணும். சரி வாங்கோ, இந்த காணொலியில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்ற பற்றி விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி மாளிகை இருக்குத்தானே வெள்ளை மாளிகை. அந்த வெள்ளை மாளிகையினுடைய மேற்கு வாசல்ல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு முக்கியமான விஐபியை வரவேற்கிறதுக்காக நின்று கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கார் வருது. கார் வந்து நின்றோடனே கார்ல இருந்து இறங்கி வரார் உக்ரேனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. அப்போ செலன்ஸ்கி அவர்களுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில மிக மிக முக்கியமான ஒரு சந்திப்பு ஒன்று நடக்க போகுது. இந்த சந்திப்பு ஏன் முக்கியமானது என்று சொன்னா, ஏன் உலகமே உற்று நோக்கியது என்று சொன்னா, உள்ளுக்குள்ள வெள்ளை மாளிகையில வந்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று இருக்குது, ஒரு பேப்பர் ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ செலன்ஸ்கி வந்து சைன் வைக்கணும். அதுக்கு தான் அந்த சந்திப்பு. அதில் மட்டும் அவர் சைன் வச்சுட்டார் என்று சொன்னால் இந்த உலகத்தின் தன்மையை வந்து மாறிடும். எனவே அந்த பேப்பரில் சைன் வைக்க போறாரா இல்லையா, கையெழுத்து போட போறாரா இல்லையா, இதுக்காகத்தான் இந்த சந்திப்பு. சரி என்று செலன்ஸ்கி இறங்கி வாரார். டொனால்ட் ட்ரம்ப் வந்து கை குலுக்கிறார். அதில் எந்த விதமான ஒரு உயிர்ப்போ ஒன்றுமே இல்லை. கடமைக்கு சும்மா கை குலுக்கிற மாதிரி கை குலுக்கிறார். நீங்கள் போட்டிருக்கிற உடுப்பு வந்து நல்லா இருக்குன்னு சொல்றார். எல்லாமே ஒரு சம்பிரதாயமான வார்த்தைகள். இதுக்கு முதல் பிரித்தானிய பிரதமர் சந்திக்கைக்குள்ளேயோ அல்லது பிரான்சினுடைய ஜனாதிபதி சந்திக்கைக்குள்ளே இருந்த அந்த அந்நியோன்னியம் செலன்ஸ்கி அவர்களோட இருக்கையில கடமைக்காக அந்த கேமராக்காக போஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அதில் நின்றுட்டு உள்ளுக்க போயிட்டோம். உள்ளுக்க போயிட்டு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த ஓவல் அலுவலகம் என்று சொல்லப்படுற அலுவலகத்தில் உள்ளுக்குள்ள வந்து ஊடகவியலாளர்கள் எல்லாரும் இருக்கணும். அமெரிக்க ஊடகவியலாளர்கள் மற்றும் முக்கியமாக தெரிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள். அதுக்குள்ள வந்து அந்த ஊடகவியலாளர்கள் மத்தியில வந்து ஒரு ரஷ்ய ஊடகம், அதாவது ரஷ்ய அரசாங்க தொலைக்காட்சியினுடைய ஒரு ஊடகவியலாளரும் அங்கே வந்திருக்கிறார். அவர் எப்படி அங்கே வந்தவர், அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது எல்லாமே வந்து ஒரு மர்மமாக இருக்குது. சரி என்று எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கத்தக்கனையாக இங்கால வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். பக்கத்தில் வந்து அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் இருக்கிறார். இங்கால உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி இருக்கிறார். பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் வந்து சுமூகமாக தான் ஆரம்பித்தது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வளவு தொலைக்காட்சிகளும் பார்த்து கொண்டிருக்குது. நேரடி ஒளிபரப்பில் வந்து உலக தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயும் போய்கொண்டிருக்குது. இவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கணும். அந்த வந்து நாங்கள் பிக்பாஸ் நிகழ்ச்சி பார்ப்போம் தானே, அந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி வந்து சுத்தவரை எத்தனையோ கேமராக்கள் இருக்கும், அவைகளது காட்சி ஒன்றிருப்பினும் அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் அந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் நேற்று வந்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் இதுக்கு முதல் நாங்கள் பார்த்திராத ஒரு காட்சி வந்து அரங்கேறினது. அவர்களுடைய அந்த பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக சூடாக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் வந்து வார்த்தை போர் வெடிக்க ஆரம்பிச்சு ரெண்டு தரப்புமே வந்து மாறி மாறி தாக்க ஆரம்பிச்சிட்டோம். உபஜனாதிபதி ஜேடி வான்ஸ் கேட்டார், உக்ரைன் வந்து நீங்கள் எங்களுக்கு நன்றியோட இல்லை, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ உதவி செய்திருக்கிறோம், நீங்கள் எப்பயாவது நன்றி சொல்லியிருக்கிறீங்களான்னு சொல்லி. அப்போ செலன்ஸ்கி சொல்கிறார், நாங்கள் ஏற்கனவே நிறைய தரம் நன்றி சொல்லிக்க இப்போவும் சொல்கிறோம் நன்றி என்று சொல்லி. அதுக்கு பிறகு செலன்ஸ்கி கேட்கிறார் ஜேடி வான்ஸை பற்றி, உங்களுக்கு தெரியுமா என்ன நடக்குது உக்ரைனில் என்று சொல்லி, நீங்கள் எப்பயாவது உக்ரைனுக்கு வந்துக்கிறீங்களான்னு சொல்லி இவர் கேட்க, இவர் சொல்லியிருக்காரு, இல்லை நான் எல்லா நிலைமைகளையும் அவதானிச்சு கொண்டாந்துருக்கிறேன், நான் வெராட்டியும் எனக்கு தெரியும் என்று சொல்லி. அதோட ஜேடி வேன் சொல்றார், நீங்கள் கதைக்கிற கதை வந்து கொஞ்சம் அவமரியாதையா இருக்குது, இந்த அமெரிக்காவையும் இந்த வெள்ளை மாளிகையும் வந்து நீங்கள் அவமதிக்கிற மாதிரி கதைக்கிறீங்கள், ஒரு மரியாதையாக கதைக்கல என்று சொல்லி. உடனே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கும் வந்து முகமெல்லாம் மாறுது, அவருடைய முகத்துல வந்து கோபம் கொப்பளிச்சது அப்படியே கேமராக்களோட கண்ணில் பதியுது. அதுக்கிடையில வந்து செலன்ஸ்கி சொல்றார், உங்களுக்கு உண்மையிலேயே அங்கே உக்ரைனில் என்ன நடக்குன்னு தெரியாது, நடுவில் கடல் இருக்கிறபடியால் நாங்கள் ஒரு தூரத்தில் இருக்கிறபடியால் உங்களால் உணர முடியலை, ஆனால் ஒரு காலத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுவீங்களோட ஒரு வசனம் சொன்னோன்னே உடனே டொனால்ட் ட்ரம்ப் வந்து வந்து வெட்டிச்சு கதைக்க ஆரம்பிச்சிட்டார். உடனே சொன்னார், நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுவோம் மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் என்னத்தை ஃபீல் பண்ணுவோம்னு சொல்லி நாங்கள் நல்ல விதமாக தான் ஃபீல் பண்ணுவோம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதில் நீங்கள் டிக்டேட் பண்ண முடியாது, அதோட நீங்கள் கதைக்கிறதுக்கும் கூட கையில் கார்ட்ஸே இல்லை, நீங்கள் ப்ளே பண்ணவே முடியாது, உங்களோட கையில் ஒரு துருப்புச்சீட்டு எதுவுமே கிடையாது, நீங்கள் தோற்று போயிட்டீங்க, உங்களுடைய படைகள் வந்து தோற்று கொண்டிருக்குது, நிறைய அழிவுகள் வருது, டெய்லி நிறைய பேர் செத்து கொண்டிருக்கீங்கன்னா மாற்றி இதுன்னு சொல்லி பொறிஞ்சதல்ல. அதை வந்து உக்ரைனி ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கு இன்னும் கோபம் வந்துட்டுது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, ரஷ்யா தான் படையெடுத்தது, நாங்கள் படையெடுக்கல, அவையெல்லாம் நிறைய நிறைய தரம் போர் ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் மீறினவே அதீதண்டு இவர் சொல்ல இவைய சொல்ல மாறி மாறி கத்தி அந்த ஒரு ஆளை ஒரு ஆள் கதைக்க விடாமல் அச்சு அசல் பிக் பாஸ் தான். என்ன பிரச்சனை சொன்னால், இதே மாதிரி ஒரு சம்பவத்தை நாங்கள் இதுக்கு முதல் கேள்விப்பட்டதே இல்லை, உலக மக்கள் கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ பொதுவாக ரெண்டு நாட்டு ஜனாதிபதிமார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம்னு சொன்னால் அவையில் வந்து மூடின அறைக்குள்ளதான் பேச்சுவார்த்தை நடத்துவினோம். அதுக்கு முதல் நாள் வந்து பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் உள்ளுக்கு தான் நடந்தது. அந்த உள்ளுக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தையில எவ்வளவு காரசாரமாக கதைச்சினம், எவ்வளவு சண்டை பிடிச்சினம்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளியில வந்து சிரிச்ச முகத்தோட வந்துச்சினம். அதில் வந்து ட்ரம்ப் சொன்னவர் பேச்சுவார்த்தையெல்லாம் நல்லா தான் இருந்தது, ஆனால் இவர் வந்து ஒரு டஃப் நெகோசியேட்டர், அதாவது ஒரு கடுமையான ஒரு பேரம் பேசுபவர் என்று சொன்னவர். எனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்றதை பற்றி எனக்கு தெரியல, இருந்தாலும் ஓகே என்று சொல்லி ட்ரம்ப் சொன்னவர். வடிவாக்கம் நீங்க அதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்றேன். ட்ரம்ப் என்ன சொன்னவர் என்று சொன்னால், பிரதமர் கியர் ஸ்டாமரோட கதைச்ச கதையல் வந்து எனக்கு பிடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஓகே என்று சொன்னது. அதுக்கு பின்னால் அவ்வளவு காரசாரமான விவாதம் உள்ளுக்குள்ள நடந்திருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் கெஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, எல்லா கேமராக்களும் பார்த்து கொண்டிருக்குது, உலகத்தினுடைய முக்கியமான தொலைக்காட்சிகளுடைய கேமராக்கள் லைவ்ல போய் கொண்டிருக்குது. இங்கே சண்டை வந்தோடனே உலகமே பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு, ஓஹோ ரெண்டு நாட்டு தலைவர்கள் என்னதான் சிரிச்ச முகத்தோட கேமராக்களுக்கு போஸ்ட் கொடுத்தாலுமே கூட உள்ளுக்குள்ள சண்டை என்று வரைக்கும் இப்படிதான் சண்டை பிடிப்பினம் போல நடக்குன்னு சொல்லி அப்படி சண்டை நேற்று. எனவே வந்து இது ஒரு அதிர்ச்சியான விஷயம். இதுல வந்து உக்ரைனுக்கு பாதிப்பா அமெரிக்காவுக்கு பாதிப்பான்னு சொல்லி இப்ப ஆய்வுகள் போய்கொண்டிருக்குது. உக்ரைனிய ஜனாதிபதி செய்தது சரியா பிள்ளையா, அமெரிக்க ஜனாதிபதி செய்தது சரியா பிள்ளையான்னு சொல்லி ஆய்வுகள் போய்கொண்டிருக்குது. அதோட நிறைய உலக நாடுகளினுடைய தலைவர்கள் உக்ரைனிய ஜனாதிபதிக்கு தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கணும். அதோட நேற்று வெள்ளை மாளிகையில மூன்று விதமான நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மூன்றுல எதொன்றுமே ஒழுங்காக நடக்காமல் உக்ரைனிய ஜனாதிபதி வெள்ளை மாளிகையிலிருந்து கோபத்தோட வெளியேறிட்டார். அவராக வெளியேறினாரா அல்லது இவர்கள் வெளியில போய் சொன்னார்களா என்ன ஒன்று தெரியல. ஆனா மிகுந்த கோபத்தோட மிகுந்த பரபரப்போட வெளியில வந்து கார்ல ஏறி உடனேயே அங்கிருந்து போயிட்டார். அதோட வந்து அமெரிக்காவுக்கான உக்ரைனிய தூதுவர் இருக்கிறார் தானே, அவ வந்து தலையில கை வச்சுட்டு அப்படி இருந்துட்டா அந்த சோஃபால. அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்குள்ள அவ பக்கத்துல இருந்தவா தலையில கை வச்சு இருந்தது உலக ஊடகங்களை வந்து கவனிக்க வச்சது. எல்லாரும் அதை படம் எடுத்து எல்லா இடம் போட்டவே இவ தலையில கை வச்சுட்டு இருக்கிறதே அந்த சீரியஸ்னஸை வந்து விளங்கப்படுத்துன்னு சொல்லி, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை அங்கே போய்கொண்டிருக்கின்றதை இது விளங்கப்படுத்துன்னு சொல்லி. சரி, அந்த மூன்று நிகழ்ச்சி நிரலும் என்னன்னு சொன்னா, ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளை பேப்பர் ரெடியாக இருக்குத்தானே சைன் வைக்கிறதுக்கு. அது என்னன்னு சொன்னா, உக்ரைனுக்கு சொந்தமான அபூர்வமான கனிம வளங்களை வந்து அமெரிக்கா டேக் ஓவர் பண்றது, அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம். அதாவது அதுக்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தில் சைன் வச்சா அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு தான் சொந்தம். அப்போ அமெரிக்கா வந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றதுக்கான ஒப்பந்தம். இதில் வந்து கையெழுத்து வைக்கிறதுக்கு செலன்ஸ்கிக்கு விருப்பமே இல்லை. யாருமே தன்னுடைய நாட்டு கனிம வளத்தை வந்து இன்னொரு நாட்டுக்கு சும்மா எழுதி கொடுப்பானா? கடைசி வரைக்கும் இல்லை. அது அமெரிக்கா கேட்டதே பிழை, கேட்ட விதமும் பிழை, அதுக்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சிகளும் பிழையானது. எனவே செலன்ஸ்கி வந்து அதில் கையெழுத்து வைக்கணும். ஆனால் வைக்கல, வைக்காம வெளியேறிட்டார். ரெண்டாவது வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்ற மற்ற அமெரிக்க அதிகாரிகளோடையும் செலன்ஸ்கிக்கு வந்து ஒன்றாக மதிய உணவு சாப்பிட்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த மதிய உணவும் சாப்பிடப்படையில அவர் விட்டுட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு வந்து ஒன்றாக சேர்ந்து ஊடகவியலாளர்கள் சந்திப்பு என்று நடத்தணும். அந்த சந்திப்பு நடக்கையில அதுதான் ஏற்கனவே இங்க காரசாரமாக நடந்துட்டுது எதிர்பாராத விதமாக. எனவே அந்த ஊடக சந்திப்புக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த அந்த மண்டபம் வந்து சும்மா வறுமையாக தான் இருந்தது. அதில் அமெரிக்க கொடியும் உக்ரைனிய கொடிகளும் போட்ட அந்த ரெண்டு மேசை எல்லாமே வந்து சும்மா வறுமையாக தான் இருந்தது. அதுக்கிடையில் செலன்ஸ்கி அவர்கள் வெளியேறி வெளியில வந்துட்டார். உலகம் முழுவதும் பரபரப்பாக அந்த செய்தி அடிபட்டு எல்லா இடம் இதை பற்றி தான் டிஸ்கஷன் போய் கொண்டு வந்தது. உடனடியாக உலக தலைவர்கள் வந்து செலன்ஸ்கிக்கு வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க ஆரம்பிச்சவே அமெரிக்காவில் இருக்கிற சில செனட்டர்கள், கவர்னர்கள் எல்லாம் வந்து அமெரிக்க ஜனாதிபதி செய்தது சரி, அமெரிக்காவை காப்பாத்திட்டார் என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்தவே. சரி, இந்த ஒப்பந்தம் சரியா பிழையா, உக்ரைனுடைய கனிம வளங்களை வந்து அமெரிக்கா கேட்கறது சரியா பிழையா, அமெரிக்கான்ற பக்கம் பிழை இருக்கா, உக்ரைன் பக்கம் பிழை இருக்கா, நேற்று நடந்த இந்த சண்டையில வந்து செலன்ஸ்கியில பிழை இருக்கா அல்லது ட்ரம்ப்ல பிழை இருக்கான்னு சொல்லி இப்போ எல்லா இடம் விவாதம் போய் கொண்டிருக்குது. நாங்களும் இது சம்பந்தமாக விவாதிக்கலாம். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, எக்கச்சக்கமான தகவல்கள் இருக்குது. ஆனால் இந்த காணொலியில் இடம் காணாது. எனவே நாங்கள் அடுத்தடுத்து வரப்போகிற காணொலிகளில் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து விரிவாக பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னால் எங்களை சுற்றி பெரிய ஒரு சம்பவம் மட்டும் நடந்து இருக்கு இந்த உலகத்தில். உலகம் வந்து இப்போ வேறு விதமாக மாறிக்கொண்டு ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள ட்ரம்ப் வந்தா பிறகு இந்த உலகத்தினுடைய ஷேப்பே வந்து மாறிக்கொண்டு போகுது. நாங்கள் எல்லாரும் அதை பற்றி கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். எனவே உலக செய்திகளும் தொடர்ந்து வர இருக்குது. நிறைய தகவல்கள் இருக்குது, நிறைய எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் இருக்குது, ஆய்வுகள் இருக்குது. எல்லாத்தையும் அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்க இருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.